போகன் விமர்சனம். jayamravi அசிஸ்டன்ட் கமிஷனராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய அப்பா நரேன் வங்கியில் மேனேஜராக பணியாற்றி வருகிறார். இதே ஊரில் ராஜ பரம்பரையில் இருந்து வந்த வாரிசான அரவிந்த் சுவாமி வாழும் வரை ஜாலியாகவும் ஆடம்பரமாகவும் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளோடு சொர்க்கலோக வாழ்க்கையை வாழ்கிறார். இந்நிலையில் ஒரு நாள் அரவிந்த் சுவாமி ஒரு நகைக்கடையின் முன் தனது காரை நிறுத்துகிறார். காரில் இருந்தபடியே நகைக்கடையின் உள்ளே இருக்கும் பையனை உற்று பார்க்கிறார். அப்போது அந்த பையன் நகைக்கடைக்குள் இருந்து பணத்தை கொண்டு வந்து அவரது காரில் எதுவும் சொல்லாமல் வைத்துவிட்டு உடனே மயங்கி விழுகிறான். இதற்கிடையில் ஜெயம் ரவிக்கும் ஹன்சிகாவுக்கும் பெற்றோர்களால் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. திருமண தேதி நெருங்கும் சமயத்தில் வழக்கம் போல் அரவிந்த் சுவாமி தனது காரை நரேன் வேலை பார்க்கும் வங்கியின் முன் கொண்டு வந்து நிறுத்தி அவரை பார்க்கிறார். அப்போது நரேன் வங்கி பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து அரவிந்த் சுவாமியின் காரில் வைத்துவிட்டு மயங்கி போகிறார். ஆஸ்பத்திரியில் கண்விழித்து பார்க்கும்போது வங்கியிலிருந்து பணம் கொள்ளை போனதாக அறிந்து அதிர்ச்சி அடைகிறார் நரேன். வங்கி பணம் கொள்ளை தொடர்பாக நரேனை போலீஸ் கைது செய்கிறது. இதையடுத்து ஜெயம் ரவியை திருமணம் செய்ய hansika வீட்டார் எதிர்ப்பு தெரிவிக்க அவர்களை பகைத்துக் கொண்டு ஜெயம் ரவியின் வீட்டுக்கே வருகிறார் hansika. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தனது அப்பா நிரபராதி என்பதை நிரூபிக்க jayamravi களத்தில் இறங்குகிறார். அதன்படி இந்த கொள்ளையில் சம்பந்தப்பட்ட அரவிந்த் சுவாமியை கண்டுபிடித்து விசாரிக்கிறார். விசாரித்துக் கொண்டிருக்கும் போதே அரவிந்த் சுவாமி கூடுவிட்டு கூடு பாயும் வித்தையை பயன்படுத்தி ஜெயம் ரவியின் உடம்பில் புகுந்து கொள்கிறார். அப்போதிலிருந்து அரவிந்த் சுவாமி ஜெயம் ரவியாகவும் jayamravi அரவிந்த் சுவாமியாகவும் மாறிவிடுகிறார். இதை பயன்படுத்தி கொண்டு jayamravi உருவத்தில் இருக்கும் அரவிந்த் சுவாமி ஜெயிலிலிருந்து தப்பிக்கிறார். அரவிந்த் சுவாமியின் குணாதிசயத்துடன் திரியும் ஜெயம் ரவியின் உடல் அதன் பிறகு என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தியது, இதையெல்லாம் ஜெயம் ரவியின் குணாதிசயத்துடன் ஜெயிலுக்குள் இருக்கும் அரவிந்த் சுவாமி எப்படி முறியடிக்கிறார் என்பதே மீதிக்கதை. மொத்தத்தில் போகன் வித்தைக்காரன்.